அரண்மனைக்கு அழைத்ததொரு நேரத்திலே இந்த சிவகாமி தாசி வெளியிலே அமர்ந்திருந்தார்.
என்னய்யா? இருக்கின்றார்.
சப்பரமஞ்ச கட்டிலிலே இந்த தேவியான இசக்கி அம்மா அழைத்து கொண்டு போக
ஆமா.
இந்த காசி பாப்பா என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த காசி நல்ல பாப்பானு பாப்பா,
என்னய்யா? பாப்பானோ
காசி நல்ல பாப்பானு அவ இசக்கி அம்மா முன்னால
பாப்பானோ முன்னாலே
இருந்திருக்கும் வேளையில
வேளையிலே
அவரை தொட்டு தழுவுவாரா.
தழுவுவாரா
அன்புருக மனமுருக
யமான உருகே
ஆசை வெள்ள கரை புரள
அரை புரள
தாசி நல்ல பாப்பானோ என் தாயான இசக்கி அம்மா கைவிடித்த கணவன் போல ஏய கணவன் போல கலந்து விளையாடுவாரா, அவரை கலந்து விளையாடுவாரா.
பாப்பானோ ஐசக்கி அம்மா கணவன் போலே போலே ஆடுவாரா ஆடுவாரா.
கணவன் போல கணவன் போல
இருவேரும்
கலந்து ஊராடுவாரா, கலந்து ஊராடுவாரா.
இருவேரும்
அப்போ தாயான இசக்கி அம்மா முதலாவது நாளையில இந்த காசி பாப்பா தட்டுல இருந்த சில்லறைய பூரா அள்ளி கொண்டு வந்தான் பாரு.
அம்மாவே ஆமா
வந்த உடனே சுரணப்பத்தை வாங்கினா சிவகாமி.
சரிதான்.
சுரணப்பத்தை வாங்கி ஓரமா வச்சுட்டு ஐயருக்கு சாப்பாடு கொடுன்னா.
சரி. ஆமா.
அப்போ இந்த இசக்கி அம்மா பற்று காசி பாப்பானுக்கு சாப்பாடு கொடுத்து தட்டு தாம்பலம் எல்லாம் தரித்து கைவிடித்த கணவன் போலவே கலந்து விளையாடினார்கள்.
ஆமையா. ஆமா.
அவள் மாலையிட்ட மன்னன் போல மனமுருகி விளையாடி இந்த காசி பாப்பானாகப்பட்டவர் அன்னைக்கு இரவு வீடு திரும்பினார்.
விளையாடி என்னையா திரும்பினார்.
வீடு திரும்பி மறுநாள் ஆச்சு.
சரிதானே?
மறுநாள் இசக்கி அம்மா எப்ப வருவா அப்படின்னு ஏக்கத்துல இருக்காரு.
ஆஹா. அவன் ஒரே ஏக்கத்துல இருக்கார்.
அப்போ இசக்கி அம்மா எப்ப வருவான்னு ஆலயத்தை திறந்து காத்திருந்தார்.
சரிதான்.
சாயங்கால நேரமாச்சு.
சரி.
நடனத்தை முடித்தார்கள்.
ஆமா.
நடனத்தை முடிச்சு வீட்டுக்கு போகணும்னு புறப்பட்டு போகும்போது காசி பாப்பா இசக்கி அம்மாளையே பார்க்காரு.
போகும்போது எப்ப எம கேட்டாலும் பார்க்காரு.
பிரசாதத்தை கொடுக்கும் போது மறுபடியும் கையை தொட்டு தழுவி கொடுத்தார்.
ஆஹா.
எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு மறுநாள் பொழுதுலையும் இந்த காசி பாப்பா மறுபடியும் இசக்கி அம்மாளை பார்க்க வாரார்.
சரி. வர்றாரு.
பார்க்க வாராருன்னா நம்ம போகும்போது நேத்து பணம் காசு கொண்டு போனோம், இன்னைக்கு அப்படியே போனா நம்மளை மதிப்பாளா?
என்னய்யா கொண்டு போனோம்? இன்னைக்கு சரணப்பமும் ரொம்ப அமையல.
நிறைவா போனா நிறைவா போய்கிட்டே இருக்கணும்.
சரிதானே?
குறைவா முதல்ல போயிருந்தா மறுபடி யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க.
ஆமையா.
அதனால இன்னைக்கு நம்ம எதை கொண்டு போகலாம்?
என்னது கொண்டு போவோம்? நம்ம கிடக்க செயினை கலத்திடுவோமா?
கழுத்துல கிடக்க செயினா அதை போடையா?
ஆ, தங்க செயின். ஆமா, அதை கொண்டு போய் கொடுப்போமே.
அப்போ ரெண்டாவது நாளையில காசி பாப்பா நினைக்காரு, இதுவரைக்கும் இந்த ஆலயத்துல இந்த அம்மையப்பனுடைய சிலைக்கு எவ்வளவோ தங்க நகை இருக்கு, அது போடாத நகையை பூரா கொண்டு போய் இசக்கியம்மாளுக்கு கொடுத்தாங்க.
என்ன? ஆமா, சரிதான். கொளுத்துற பெட்டி சாவியவே பொதுமக்கள் அனைவருமே இந்த பாப்பான இடத்துல ஒப்படைச்சிருக்காங்க.
ஆமா, அவர்தான் நம்பிக்கையா ஒப்படைச்சிருக்காங்க.
அப்போ அதுல இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் இசக்கியம்மாளை பார்க்க வருகிறான் இந்த காசி பாப்பா.
சரி. ஆமையா.
அப்போ காசி பாப்பா வரக்கூடிய நேரத்துல பார்த்தா இந்த சிவகாமி, இனிமே இந்த காசி பாப்பா வந்தா நம்ம பிள்ளையே தஞ்சம்னு அவன் இருக்கணும், அந்த அளவுக்கு அவனுக்கு மைய சேர்க்கணும்.
என்னையா? ஆஹா. ஆ, இருக்கணும். ஆமா, மை சேர்க்கணும்.
மைய சேர்க்கணும்னா எப்படி சேர்க்க?
மைய சேர்க்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
வைக்க கோலத்தை போட்டு எரிக்கணும்.
வைக்க குளத்தை போட்டு எரிச்சு என்ன செய்யணும்?
விளக்கெண்ணெய் 4 ரூபாய்க்கு வாங்கணும். தேங்கி ரெண்டையும் சேர்த்து குழப்புனா கரேர்னு இருக்கும் மை.
சேர்த்து கரையேறு தலைக்கு தடவிக்கலாம், கை அடிக்கிறது.
அந்த மையா?
அந்த மைய இல்ல, இது ஒரு ஆளை வசியம் பண்ணக்கூடிய மைய.
ஆ, ஓ, வசியம் பண்ணக்கூடியது.
கோரங்கிழங்கெடுத்தா, குரங்கு தலை பேனெடுத்தா, நாவரலை பிஞ்செடுத்தா, நல்ல பாம்பு புத்து மண்ணெடுத்தா, ஆவாரம் பிஞ்செடுத்தா, என் தாயாகப்பட்ட சிவகாமி தாசியவா காசி பாப்பான மயக்கணும்னு சொல்லி நல்ல பாம்பு தலை கொழுப்பெடுத்தா.
ஆமையா. எடுத்தால். ஆமா. ஆமையா. சரி. எடுத்தா.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கூட்டி அரைச்சா.
ஆஹா.
கூட்டி அரைச்சி அதை வெத்தலையில குழப்பி காசி பாப்பானுக்காக மடிச்சு எடுத்து வச்சிருக்கா.
ஆமா. ஆஹா.
அப்போ காசி பாப்பானுக்கு இந்த வசியம் பண்ணக்கூடிய வெச்சிலையில மைய தடவி குழப்பி எடுத்து வச்சு இருக்கும்போது காசி பாப்பா என்னைக்கும் போல அன்னைக்கு வந்தான்.
ஆ, சரிதானே. வரமா வந்தாரு.
இசக்கியம்மால ஐயர் எப்ப வருவார்னு காத்திருந்தா.
இருந்தால்.
ஐயர் வரக்கூடிய நேரத்திலே, ஏ இசக்கி, பற்று வந்துகிட்டு இருக்காரு.
என்னய்யா? என்ன வராரு?
ஐயர் வந்த உடனே சாமிக்கு சாப்பாடை கொடுத்து, நான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு வெத்தலை, அந்த வெத்தலையை மடிச்சு ஐயருக்கு கொடுன்னா.
ஆமா. கொடுத்து. ஆமா. கொடுத்துரு.
கொடுன்னு சொன்ன உடனே காசி பாப்பா அரண்மனைக்குள்ளே வந்தார்.
சரி. ஆமையா.
வந்து நிற்கக்கூடிய நேரத்திலே அந்த இசக்கியம்மா காசி பாப்பா வார போது வார போது, காசி பாப்பா வார போது,
என்னய்யா? என்ன செய்கிறார்? வார போது, வார போது
என் தாயான இசக்கியம்மா அவருக்கு சாப்பாடு கொடுப்பாளா?
இசக்கியம்மா கொடுப்பானா?
அப்போ வெச்சிலை மைதடவி வேதேர்த்து கொடுப்பாளா?
மைதரவியே கொடுப்பானா?
அவர் வெச்சிலைய திம்பாரா?
திம்பாரா?
காசி நல்ல பாப்பானோ அப்ப சப்பரம் வந்த கட்டில
பாப்பானு கட்டிலில
அமர வைத்த வேளையில
வேளையிலே
என் தாயான இசக்கி அம்மா ஆன போல தலையசைத்தார், விளக்கதை அமர்த்துவாரா.
அம்மா இசக்கி அம்மா தலையை சைத்தான் அமருவாரா
இந்த காசி நல்ல பாப்பானோ தோளில் சட்டை கலத்துதற்கு 90 பொன் கொடுத்தார்.
பாப்பானு கலத்துதற்கு பொன் கொடுத்த
மாறு சட்டை கலத்துதற்கு மடி நிறைய பொன் கொடுத்தார்.
கலத்துதற்கு பொன் கொடுத்த
அவ அரை சட்டை கலத்துதற்கு அரை காசு பொன் கொடுத்தார். தாயான இசக்கி அம்மா மாலையிட்ட மன்னன் போல, மாலையிட்ட மன்னன் போல அவரை மகிழ்ந்து மெல்ல இருப்பார்.
மன்னன் போலே மாலையிட்ட மன்னன் போலே இருவேரும் மகிழ்ந்து ஊரா நாடுவாரே.
இப்படி மாறி சட்டை கலத்துதற்கு அவருக்கு மடி நிறைய பொன் கொடுத்து தாயான இசக்கி அம்மாளுக்கு வெத்திலையில மை இருக்குன்னு அம்மாளுக்கு தெரியாது, சிவகாமி தாசிக்கு மட்டும்தான் தெரியும்.
இருந்தால் தெரியாது, அவளுக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்ப இது சாதாரண வெத்தலை தானே அப்படின்னு அம்மா எடுத்து கொடுக்க சப்பர மஞ்ச கட்டிலே அமர்ந்திருந்த போது ஆனை போல் தலையசைத்தார்.
கொடுக்க ஆமையா அசைத்தார்.
ஆபரணத்தை எல்லாம் கலச்சி வைத்தார்.
ஆமையா
விளக்கை அணைத்து அவள் மாரின் சட்டை கலத்துவதற்கு மடி நிறைய பொன் கொடுத்தார்.
ஆமா கொடுத்தார்.
தோள் சட்டை கலத்துதற்கு 90 பொன் கொடுத்தார்.
ஆமையா
அவள் அரை சட்டை கலத்துவதற்கு 500 பொன் கொடுத்தார்.
ஆமா
இப்படி மன்னன் மாலையிட்ட மன்னன் போல் மகிழ்ந்து விளையாடி இருக்க காசி பாப்பா வீட்டுக்கு திரும்பினார்.
இருக்கும்போது ஆஹா
இப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இசக்கி அம்மாளை பார்க்க வர போக வர போக இருந்து கொண்டிருக்க இந்த காசி பாப்பாங்கிட்ட இருக்கக்கூடிய நகை நட்டு பொண்ணும் பொருள் பணம் அத்தனையும் கொண்டு வந்து கொண்டு வந்து சிவகாமி தாசி கையில கொடுக்கா இந்த காசி பாப்பா.
ஆமையா ஆஹா ஆமா, கோயில் சுத்தையே கொண்டாந்து.
இசக்கி அம்மா அதுல ஒரு ரூபா தொட்டு பார்க்கல.
ஆஹா
சிவகாமி தாசி அத்தனை நகையை வாங்கி கொண்டிருந்தார்.
வந்தாள்,
ஒரு நாள் காசு பணத்தை கொடுத்தாரு.
கொடுத்தார்.
பிறகு என்னத்தை கொண்டு போக அப்படின்னு இந்த ஆலயத்துல இருக்கும் பாருங்க ஓட்ட உடசல் பொருள்.
என்னது? பொருள் பூரா கழிவு பொருள்.
கழிவு பொருள்னா பூரா துட்டு பாத்திரம்.
சுத்து பாத்திரம். ஆமா.
துட்டு பாத்திரம்னா வெண்கலத்தால பித்தளையினால, பித்தளை ஓட்ட பானை, நாக்கு அந்த மணி, அதை கூட விட்டு வைக்கல.
பித்தளையானது. பானை. மணி மணி எல்லாத்தையும் எடுத்து வித்துட்டாரு.
இருக்கிறது என்னமோ அத்தனையை வித்து கொண்டு அவளுக்கு கொடுத்தாரு.
அந்த ஆமா தாசியிட கொடுத்தாச்சு.
சரி, மறுநாள் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
மறுநாள் என்னத்தை கொடுப்போம்?
என்னது
அரண்மனைக்கு போனார். ஐயர் மனைவி இருக்காள ஆச்சி, ஆச்சி பீரோவில திறந்து பார்த்தா பீரோவில பூரா பட்டு புடவை.
ஆச்சி. அப்படியே இப்ப பட்டு புடவை,
அந்த பட்டு புடவைய பூரா தூக்கி கொண்டு வந்து சிவகாமி தாசி கையில கொடுத்தார்.
பூரா விலை உயர்ந்த புடவை.
பூராமே ஐயர் வீட்டுல எப்படி இருக்கும்?
அப்படியே இப்ப சாதாரண புடவையா இருக்கும், பூரா பட்டு புடவை.
பூரா காஞ்சிபுரம் பட்டு.
ஆமா சரி.
ஆமா, அப்போ இந்த விலை உயர்ந்த பட்டு முத்து பவளம் மாணிக்கம்னு சொல்லி அவர் வைத்திருக்கக்கூடிய பொன்பொருள் உடைமைகளை பூரா அவளிடத்திலே கொடுத்தார்.
சொல்லி அப்படியே அள்ளி
இப்படியே காலம் கடந்து கொண்டிருக்க ஒரு நாளை பார்க்க இந்த ஐயருக்கு கொண்டு போறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
நடந்து கொண்டிருக்க
இல்ல
எத்தனை தான் அள்ளி கொடுக்க முடியும்? கொடுக்க கொடுக்க குறைஞ்சி போகும்ல,
எடுக்க எடுக்க குறையத்தானே செய்யும்.
குறையத்தானே செய்யும்.
வாங்கின கையும் நிக்காது, போன ஆளும் நிக்காது.
நிக்காது, நிக்காது.
அப்ப என்ன செய்ய இந்த காசி பாப்பா
என்ன செய்ய முடியும்? கப்பலே கடல்ல முங்கி போகுத, என்ன செய்ய முடியும்?
ஒண்ணுமே செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அப்ப இந்த
பாப்பா
காசி பாப்பா ஒரு நாளை பார்க்க எதை கொண்டு போகணும் தெரியாம
அது தெரியாம
தெரியாம.
அம்மையப்பன் ஆலயத்திலே பார்வதிக்கு அணிந்திருக்கிறாங்க பாரு தங்க நகை.
ஆஹா
அந்த தங்க நகையை பூரா 1 லட்சம் உடைமைகளை பூரா கலத்தி, அந்த காலம் 1 லட்சம்னா எவ்வளவு பெரிய துட்டு,
ஆஹா கலட்டி
அடே அப்பா,
ஏகப்பட்ட ரூபா.
அந்த 1 லட்சம் ரூபா உடைமைகளை பூரா கலத்தி இந்த கல்லை சிலைக்கு போட்டு கலத்தி வைக்கிறதுனால என்ன புண்ணியம் இருக்கு?
சரிதான், ஒரு புண்ணியம் கிடையாது.
நம்ம இசக்கியம்மா லட்சுமி கழுத்துல போட்டா என்ன அழகா இருக்கும் அப்படின்னு வேதியர் நினைச்சு பார்த்தாரு.
நம்ம வேதியருக்கு பிடிச்ச அன்னைக்கு தான் 7.5 பிடிச்சாரு.
எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. நைட்டு 10 மணி இருக்கும்.
சரிதானே?
யாருக்கும் தெரியாம நகை உடைமைகளை எல்லாம் கலத்தி நல்ல வெள்ளை வேட்டியில சுத்தி ஐயர் யாருக்கும் தெரியாம எங்க வாராரு?
கலட்டி ஆஹா எங்க வராரு?
இசக்கி அம்மாவை பார்க்க வாரார்.
வருகின்றார்.
பார்க்க வந்து கொண்டு வந்த நகையை பூரா இசக்கி அம்மாளுக்கு அள்ளி போட்டார்.
ஆஹா போட்டாரு.
அள்ளி போட்டு பார்க்கும்போது ஐயர் சொல்லுதாரு, ஏ இசக்கி, சக்தி கழுத்தில் இருப்பதை விட உன் கழுத்தில் இருப்பதனாலதான் இந்த மாலைக்கே மதிப்பு அதிகம் அப்படின்னு அவர் கையால இசக்கி அம்மாளுக்கு எடுத்து எடுத்து நகையை பூரா போட்டு அழக பார்க்க.
என்ன சொல்லுவாரு? ஆ அதிகமாச்சு. ஆ பாக்காரு.
மது மாது சூது, மது மாது சூது.
ஆமா சரிதானே?
மதுனா தண்ணி அடிக்கும், தண்ணி அடிக்காமன்னா குடிச்சுக்கிட்டே இருப்பான், அவன் திருத்தவே முடியாது.
ஆமா சரி, அதேதான்.
அதே மாதிரி இதே மாதிரி தாசி வீட்டுக்கு போனவனும் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமையா. அதாவது ராத்திரில 3 பேருக்கு அதிகாரம்.
யாருக்கெல்லாம் அதிகாரம்?
3 பேருக்கு அதிகாரம்னா 3 பேருக்கு தூக்கம் வராது.
யாருக்கெல்லாம் தூக்கம் வராது?
தூக்கம் வராது. பேய் கொண்டவனும் தூங்க மாட்டான்.
தூங்க மாட்டான்.
அதே மாதிரி பேய் பிடிச்சவன் தூங்க மாட்டான்.
சரி, பேய் பிடிச்சவன் தூங்க மாட்டான்.
ஆமா, அதே மாதிரி
சரி, நோய் கொண்டவன் தூங்க மாட்டான்.
சபாஸ் அப்படி.
லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு இருப்பான், அவன் தூக்கம் வராது.
ஆமா, தூங்க மாட்டான். காமம் கொண்டவனும் தூங்க மாட்டான்.
காதல் கொண்டவனுக்கு தூக்கம் வராது.
வரவே வராது.
காதல் கொண்டவன் வந்து எப்போ போய் அவளை பார்ப்போம்.
இந்த 3 பேருக்கும் நைட்ல பவர் உண்டு.
ஆமா, உண்டு.
அத மாதிரி
அப்ப இந்த காசி வேதியனும் தங்க நகையை பூரா இசக்கி அம்மாளுக்கு அள்ளி போட்டு பார்த்தார்.
சரிதானே?
அன்றைய நாள் வரைக்கும் காசி பாப்பானை மதிப்பாக வைத்திருந்தார்.
ஆமையா.
ஐயருன்னா சாமின்னா என் குலதெய்வம்னா என் கும்பிடு தெய்வம்னா.
தெய்வம் அண்ணா என்னாச்சு?
மறுநாள் ஆச்சு. ஐயர் பார்த்தார்.
பார்த்தார்,
கோயில் இருக்க உடமையை கொடுத்தாச்சு, பணம் காசு கொடுத்தாச்சு, போட்டிருந்த நகையை கொடுத்தாச்சு, அம்மாளுக்கு போட்டிருந்த 1 லட்சம் உடைமைகளையும் கொடுத்தாச்சு.
எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, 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 அம்பிட்டே அள்ளி கொடுத்தாச்சு.
இனிமே நம்ம எங்க போக, எதை கொடுக்க?
கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே,
கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்லை. இடுப்புல இருக்க வேட்டியை தவிர,
வேட்டியை தவிர ஒண்ணும் கிடையாது. ஏதாவது
வேட்டியை தவிர ஒண்ணுமில்லை. அத்தனையும் கொடுத்தாச்சு. பிறகு என்ன செய்ய?
பொன் பொருள் இருந்தா தான் வீட்டுக்கு போக முடியும்.
எசக்கியம்மாளை பார்க்கறதுக்கு தேவையில்லை, சிவகாமி தாசி அப்புறம் உள்ள விடுவா.
தேவையில்லை. விடுவா, வாசல் உட்காந்துருக்காருல.
பணம் சம்பாதிக்கு எண்ணம் கொண்டவா இல்லையா?
ஆமா.
அப்பந்தான் காசி பாப்பா நினைக்காரு, சரி இவ்வளவு நாளும் கொண்டு கொடுத்தோம், அவளுக்கு தானே கொடுத்தோம், அது இருக்கு பரவாயில்ல, அவளை ஒன்றும் சொல்ல மாட்டா, நம்ம எவ்வளவோ பொருள் கொடுத்துருக்கோம், இன்னைக்கு நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு இந்த காசி பாப்பா ஒண்ணும் இல்லாம உடுத்தின வேட்டியோட நேரியலோட தோல்ல தூக்கி போட்டார்.
என்ன கொடுத்தோம், இருக்கட்டும். போமா, அப்படி அள்ளி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் போயிட்டு வருவோம். வேட்டியோட போட்டார்.
நேரியலை தோல்ல தூக்கி போட்டா ஒண்ணும் இல்லை, நம்ம இப்படி போகவா
என்ன
அதானே சிதைக்காரு.
அப்படின்னு சொல்லி துவைக்காரு. காலு முன்ன முன்ன வைக்காரு.
ஆஹா,
காசி பாப்பா இந்த சிவகாமி தாசி அரண்மனைக்கு வந்தபோது, அரண்மனைக்கு வரும்போது பார்த்தா இந்த தாசி கிழவி ஏன் பற்று என்னைக்குமே வரும்போது ரொம்ப விறுவிறுன்னு வருவான், பொருளை கொடுப்பான், உள்ள போவான்.
என்னய்யா என்ன செய்கிறாய்? ஆமா, இன்னைக்கு என்ன சொன்னங்கதான்
இன்னைக்கு சுணங்குதான், கையில ஒண்ணும் இல்லை, தோல்ல ஒண்ணும் இல்லை,
அப்படின்னு மடிய பார்த்தா
ஆமா,
மடியிலையும் ஒண்ணும் இல்லை.
இல்ல வெறுமடி.
அப்போ இந்த காசி பாப்பா சும்மாவா வந்திருக்கான்?
ஆஹா,
சும்மா வந்தவன இனிமே எப்படி உள்ள விட, இனிமே இவனுக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு இவன் மனசுல நினைத்து கொண்டிருக்கிறா.
அதுதானே இல்ல, நம்ம சீட்டு இல்ல. சரி,
கூட்டிய காலை மடக்கல.
ஆமையா
காசி பாப்பா காசு பணம் இல்லாம திண்ணையில உட்கார்ந்திருந்தார்.
இருக்கின்றார்.
அப்ப திண்ணையில உட்கார்ந்து இருக்கும் போது சிவகாமி தாசி சொன்னா, ஏ அடியே செட்டியம்மா, லட்சம் பண் கொடுப்பாருக்கு நித்தம் வைத்து சோறிடலாம், பிச்சை எடுப்பாருடன் பேசி என்ன பலன் இருக்கு, காத்திருந்து தூங்குதான் கழுவடி நாய் போலன்னா.
என்ன சொல்கிறாய்? அம்மா, ஆமா, கிடையாது. ஏங்கப்பா
காத்திருந்து தூங்குதான் கழுவடி நாயின்னு சொன்ன பாரு, காசி பாப்பானுக்கு வெக்கமாயிட்டு
சரிதானே?
நறுக்குன்னு ஈரக்குலையில போய் குத்துது.
ஐயையோ,
செருப்பால அடிச்ச மாதிரி காத்திருந்து தூங்குதான் கழுவடி நாயின்னு கேட்டுட்டாலே என் பாதகத்தி,
சரிதானே? நம்மள நாயாக்கிட்டார.
நாயின்ட்டாள.
நான் என்ன பொண்ணு பொருள் கொடுத்தேன், எவ்வளவு கொண்டு போய் கொடுத்தேன், லட்சம் பொன் கொடுப்பாரை நித்த வைத்து சோறிடலாம், பிச்சை எடுப்பாருடன் பேசி என்ன பலன்னு கேட்டால நம்மள.
எவ்வளவு அள்ளி கொண்டு கொடுத்துருக்கோம். ஆமையா ஐயா,
என் பாதகத்தி, அவன் அம்மா பேசும்போது இந்த இசைக்கு உள்ள இருந்து தானே கேட்டுக்கிட்டு இருக்கா, என்னன்னு வந்து ஒரு வார்த்தை கேட்டாங்க.
ஆமா, கேட்டுக்கலாம்.